Hi friends, welcome to maninila YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா, எங்களோட வயல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், என் அத்தையும் எங்கள் மாமாவும் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இது ஃபுல்லாகவே நம்ம நிலம்தான். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குல்ல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் என்னால் நேரில் தான் போய் பார்க்க முடியல. ஸோ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ், அதனால் போகல ஊருக்கு. என் ஹஸ்பண்டும் பாப்பாவும் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பவந்திகா வரப்பில் எப்படி நடப்பா பாருங்கள். அவளுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த வயல், மாடு இதெல்லாம் அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த வரப்பில் அவள் எவ்வளோ என்ஜாய் பண்ணி சூப்பராக நடப்பா பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
என்னம்மா?
ஹாய் பவந்திகா, ஹாய் சொல்லு. போ, நடந்து போயிட்டு வா. அங்கே போகாத, அங்கே என்ன பண்ணுற? தாத்தாண்ட போ. தாத்தா போய் என்ன பண்ணுறேன்னு சொல்லி பாரு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் விலாகில் மீட் பண்ணலாம். அத்தையும் மாமாவும் மாட்டுக்கு பில்லு அறுத்துட்ருக்காங்க. Okay friends, bye.